அண்ணா நிப்பாட்டிக்கோங்க.
வண்டியை மாறு மாறு வந்தாலும் சரி கோஷம் போடக்கூடாதுப்பா. ஹலோ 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 எப்பா இளைஞர்களே, யாருமே வந்து கோஷம் போடக்கூடாது, ஒவ்வொரு கத்தக்கூடாது. எல்லாரும் மாடு நம்ம மாடுதான். இந்த மாடு வருது அந்த மாடு வருதுன்னு எதுவும் கோஷம் போடக்கூடாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒவ்வொரு கத்தக்கூடாது, விசில் அடிக்கக்கூடாது. அமைதியாக்கும். இன்னும் மைக்காருங்க மைக் பேசுவாங்க, மைக் பேசுறாங்க மூணு பேர் இருக்காங்க. அண்ணா பாண்டியன் இருக்காரு, தம்பி இருக்காப்புல, பசுநாடியன் இருக்காப்புல. இந்த மைக் பேசுவாங்க. நீங்க யாரா இருந்தாலும் கோஷம் போடக்கூடாது.
அண்ணா கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் முன்ன போட்டுமே. நம்ம மைக்கு கொஞ்சம் முன்ன போட்டோம். அண்ணா பாடி சைட்ல நிக்கிற டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்கிங்களே. பாடி சைட்ல நிக்கிற டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணாதீங்க. சைட்ல நிக்கிற டூ வீலர் கொஞ்சம் எடுத்துருங்க.
அதான் நீங்க கண்ணாடி போய் நீங்கள் இங்கே பார்க்க, நீங்கள் பார்க்காதீங்க, கண்ணாடி மட்டும் பாருங்க, நான் சொல்கிறேன். ஓகே, பொடி ஆச்சுடா, பொடி ஆச்சுடா, எடுங்க.
தூத்துக்குடி மாவட்டமா
திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சொன்னது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காரையில் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் இருவர் ஆர்சிஆர் சித்திரகுடி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக கோவை பாபு நாயக்கர். நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் போடுதா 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 ஒன்று. ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ் ஏ ஆர் மோகன் சாமிக்குமார். வேன் போடுறா, வேன் போடுங்க, அடே வேன் போடுங்க, அடே வேணே இல்லைனே. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? வேன் போடு, அடே வேன் போடுங்க, வேன் போடுங்க, அரே வேன் போடுங்க, அடே வேன் போயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக ஆர்சிஆர் கோவிந்ததேவர் சித்திரங்குடி. நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஆறாவதாக கோவை பாபு நாயக்கர். ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணன். எட்டாவதாக மாதிரி சுரேஷ்குமார் ஐயங்கா சௌகரியா மண்ணின் மைந்தார் வருந்தாருமா மணிக்கான வருத்தாரா முத்தையாபுரம் வேல்முருகாவா கரூரி சித்தார்த்தா கல்லுப்பட்டி குருமதியார் செல்வா எஸ்பிஎம் ரதீஷா.
வாங்க.
அண்ணே ஏற்றுவாரு ஏற்றுவாரு. அப்போ வீடு கட்டடாது எத்தனை பேர்? ஒன்றல்ல ரெண்டுல பனிரெண்டு வழியார். கடுமையான போராட்டத்திற்கு வேண்டுவானே அண்ணே பேருமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? போடுதா போடுதா வேண்டுதா. முதலாவதாக வீரப்பு வாயா ஓட்டாளி சத்தம் போடுறாரு. அட வீரப்ப ஓட்டாளி வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
இப்போ ஏறுங்க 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 ஏறுங்க.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
இந்த வரேன் வரேன். அந்த மாடு போட்டு ஆ வேணாம் வேணாம், ஏறுங்க.
மூன்றாவதாக தூத்துக்குறா சீவலப்பேரி சென்ன டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்கா அம்பிகையா. கடுமையான போராட்டம்.
அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க.
ஒன்று திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா.
இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போனா போதும், இருக்கு.
ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு அடியா. வீடியோ கோப்பா வீடியோ கோப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். அப்புறம் வீடியோ போய் கொஞ்சம் வாங்க, போய் வீடியோ போய் வாப்ப. அண்ணே வீடியோ பைக் ஓட்டுறாள் வாங்கினே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போய் தெரியுது
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
பின்னாடி கேப்ல வழி போயிருங்க. அந்த மாடை காமிச்சு வேணும் கிலோமீட்டர் இருக்கு.
நான்காவதாக கோவை பாபுநாயக்கர். ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர்.
போயிட்டு அரங்குடி வரும்போது கரெக்டாக இருக்கும். மேல என்ன பின்னாடியே கிடக்குறாங்க.
ஆறாவதாக வந்து டாக்டர் சுபையாபாடிய தீவிரபதி.
போயிருங்க.
ஏழாவதாக வந்து மாடு மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன். பனிரெண்டு வண்டிகளிலே ஏழு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கையார் மோகன் சாமிக்குமார் வேன்மெதுவா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக ஜீவனப்பேரி திருந்த டாக்டர். அதே வேன் போடுமே, டீச்சர் போடுங்க, டீச்சர் போடுங்க. ஒன்று இல்லை இரண்டுல பனிரெண்டு வண்டியா. வீடு பாபா, வீடு பாபா. தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பண்ணையா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
நம்மளுதான். அப்படியே திரும்பி அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இது பண்ணாதீங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க,
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
அப்படியே போங்க, அப்படியே ஸ்லோ பண்ணுங்க.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். ஐந்தாவதாக கோவை பாபுநாயக்கர். ஆறாவதாக வந்து நம்முடைய மாநில தலைவர் வேலங்குளம் ஏன் கண்ணனா. கடுமையா மாட்டு மாபெரும் மாட்டு வண்டியில் பண்ணையா வேன்மெதுவா. அப்போ வேன்மெதுவா அப்போ டிரைவரை போய் கொஞ்சம் பார்த்து விடுங்க. போய் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தம்பி ஓடுவார் யாரு? ஏ ஓடுவார் யாரு? அதே கிளம்பா கட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமி குமார் வேண்படுமே. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போடுங்க போடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவது ஒன்னுடைய குமார் கோவை பாபுநாயக்கர். ஆறாவது ஒன்னுடைய குமார் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் சித்திரகோடி. ஏழாவதா மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணா. பனிரெண்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியா முன்னாடி போற ஈச்சர் கொடுப்பா. முன்னாடி தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி. மூன்றாவதா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். வேன்மதுவா வேன்மதுவா தம்பி இந்த பைக்காரு முன்னாடி போயிருங்க. ஓட்டி வருகின்ற சாரு கமிட்டியா மரியாதை முருகேசா. நான்காவதா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மனவர் கன்சல் குளம் கருப்பு தர. ஆறாவதா வந்து கோவை பாபு நாயக்கர். ஓட்டி வருகின்ற சாரதி மனவர் கன்சல் குளம் மாறிய. ஏழாவதா வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டிய. ஒன்று எட்டாவதா மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்பதாவதா வந்து மாடு மண்ணின் மைந்தர் வைசாறு ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா பரளி, புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சித்தார். ஓமுருகா ஓமுருகா ஓமுருகா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், ஐந்தாவதாக கோவை பாபு நாயக்கர், ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் சி ஆர் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடியார், ஏழாவதாக மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணனா மண்ணின் மைந்த மெடிக்கல் சண்முகபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். அதே போடுமே வேதனருக்கு போடுமே, அதே வேதனருக்கு போடுமே. நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், ஐந்தாவதாக கோவை பாபு நாயக்கர், ஆறாவதாக வினோத ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் கோவிந்த தேவர் நினைவாக சித்திரங்குடி. ஆறு வண்டிகள் தனியாக. ஏழாவதாக வினோத மண்ணின் மைந்தார் வைப்ப மணிக்கலா கடுமையான போராட்டம் ராம்நாயக்கர் நினைவாக. தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா பந்தயம் நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு பந்தயத்தில் பனிரெண்டு அடியா வேண்மதுவா சாரதியிலே குறுகிய வளைவு வலது பக்கம் திருமணம் போடுமே. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டாளி உள்ளீடு கவனம் வலது பக்கம் திரும்பின, ஓட்டாளி உள்ளீடு கவனம் உங்களுக்கு வலது பக்கம் திரும்பின. சாதியிலே குறுகிய வளைவு, சாதியிலே குறுகிய வளைவு. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஆ வேணாம் வேணாம்
வலது பக்கம் வலது பக்கம்
வேணாம் வேணாம்.
குறுகிய வளைவு. ஈச்சர் போடுப்பா, ஈச்சர் போடுங்க. அண்ணே வீடியோ வாங்க. அட மீடியா பேசுறாங்க வாயா வாயா. அட மீடியா பேசுறாங்க வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி. தம்பி ஈச்சர் போடுங்க. இரண்டாவதாக அண்ணே இந்த பேச்சு குத்துனால இந்த மைக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. வீடியோ கொஞ்சம் வர சொல்லுங்க. ஒன்று இல்லை இரண்டுல பனிரெண்டு வடியா வேண்டுவா. குமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் வீரலப்பெரிய டாக்டர் சுப்பையா பாண்டியா. வேண்டுவா. அண்ணே டிரைவர் அண்ணே கொஞ்சம் அனுசரிச்சு ஓடுங்கண்ணே. வெள்ளாட்டம் விநாயகர் பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா வெங்களூர் அங்க சாமியா மருவாத்தலை முருகேசனா கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மாரியா. வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட ஓட்டாளியா, தூத்துக்குடி மாவட்ட ஓட்டாளியா, ராமநாதபுரம் மாவட்ட ஓட்டாளியா, திருநெல்வேலி மாவட்ட ஓட்டாளியா? எங்க பாத்திரம் வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்கசாமியா? அப்ப வீடு வாயா ஓட்டுனா இதுலையா ஓட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவதா அமிர்தகுமார் ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரக்குடி கோவிந்த தேவா. ஆறாவதா வந்து இருங்க, என்னங்க நீங்க உங்க ஓட்டாலும் இல்லாட்டி ரெண்டு பேருக்குமே கிடையாது. அப்படித்தானே? போடுப்பா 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 தம்பி, பேசாம இரு. என்ன ஏன்டா அப்படி பண்ற? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஒன்றல்ல இரண்டுல அடே போடுமே போடுமே போடுமே. பச்சைக்கொடி வந்துருச்சு, பச்சைக்கொடி வந்துருச்சு. பச்சைக்கொடியில மாட்டை வருஷம் விடுங்கப்பா. பச்சைக்கொடியில மாட்டை வருஷம் விடுங்க. அதே அப்படி மெதுவா வச்சுதுனே.
நேராக போய்
மெதுவா மெதுவா வருஷம் இருக்குது. அதே வந்து அவசரத்துல மெதுவா வருஷம் விடுங்க தம்பி. மத்தாள் தருங்க, மத்தாள் தருங்க.
அப்படி நிப்பாட்டு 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 நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஒரு ஆளை பிடிச்சுக்கிறீங்க தம்பி, மாட்டை ஒரு ஆளை பிடிச்சுக்கிறீங்க.
அங்கே போய் அங்கே போய் திரும்பி அங்கே திரும்பி.
வெள்ளாட்டங்கடை கோட்டையூர் கணேசா. தம்பி வீடியோ பக்கம் வந்துரு. ஏ வீடியோ பக்கம் உனக்கு சொல்ல பாப்பா சிட்டு முடியா பாத்துக்க. வந்துரு வந்துரு முதல்ல வீடியோ பக்கம். போடுப்பா போடுப்பா போட்டா மாறுப்பா. ஏ பைக் வேன் போடு.
போச்சு போச்சு அச்சா ஐயா, அந்த மாட்டை மறிச்சிருச்சு. சொல்லுங்க, லைட்டாக போங்க, லைட்டாக வழி போங்க. ஆ போங்க.
ரெண்டு வேகத்தை தாண்டி போவோம்.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
வேகத்தை தாண்டணும்
மூன்று வண்டிகள் தனியாக வேண்டுதானே பனிரெண்டு வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக. தூத்துக்குடி மாவட்டம் கைதார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா.
முன்னாடி போயிடுங்க, முன்னாடி போயிரு, கரெக்டாக அப்படியே அப்படியே ஸ்லோ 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 அப்படியே ஸ்லோ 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 அப்படியே சைடில்
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், முன்னாள் மாநில காளைகள் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய தலைவர், ஓட்டி வருகிற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் தலைவரா. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வீரர்களுக்கு தேவைப்படும் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. மூன்று வண்டிகள் தனியாக. பைக் வாப்பா, பைக் வாப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. அண்ணே வேன் போடுமே, அண்ணே வேன் போடுமே, அண்ணே பின்னாடி வர பைக்ல நிப்பாட்டிடுங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே பின்னாடி வர பைக்கை கொஞ்சம் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? விஜயகுமார் மெடிக்கலா கோவிந்த தேவர் ஆசியாரா? கடுமையான போராட்டம். வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா? வேன்மெதுவா வேன்மெதுவா.
அங்கே போய் போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துடைய காலையில் வளர்ப்பு நல சங்கத்துடைய வீடியோ வாணே. போடுமே போடுமே போடுமே, நம்ம தான் போடுமே. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளர்ப்பு நல சங்கத்துடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம். வேண்மைதுவா அப்ப வேண்மைதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஓட்டுறாளியா கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. மாடு ஏறி அடிபட்டு போச்சுன்னா போச்சு. ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸா ஜூம் பண்ணி எடுக்கணே. முதல் பரிசு ஓட்டாளி எல்லாத்தையும் வரத்து ஓடிக்கிட்டு யாரும் மறுத்துக்கிற கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா போடுவா ஏன் போடுவா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தம்பி ஓமுருகா யாருப்பு வேறு ஓமுருகா பைக் யாருப்பு முன்னாடி வந்துருக்கு. வேன்போடு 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 வேன்போடு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவா நினைவாக சித்திரக்குடி ஆர்சிஆர். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா, மறவர் கரிசல் குளம். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் சரவணார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரி பெங்களூர் அங்குசாமி பாலா. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. போடுபா போடுபா ஏன் போடுமா ஏன் போடுமா ஏன் போடுமே அண்ணே வேற என்ன? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மூன்றாவதாக. பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியார் சித்திரங்குடி. தம்பி ஏயா சும்மா தண்ணி விட்டாங்க. முதலில் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் ஒரு மாடு முதலாவதாக. முதலில் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தர் ஆர்சிஆர். வேன்போடு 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 வேன்போடு. முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி தண்ணி ஊற்றி தம்பி தண்ணி ஊற்றி தம்பி பாப்பா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மோகன் சாமி குமாரோட மாடு முதலாவதாக. ஏய் பைக் யாரு? வேன்புவா வேன்புவா வேன்புவா. அரே வேன்பு என்னப்பா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
அப்படியே இந்த இந்த லைன்ல போங்க, அப்படியே போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவா.
சும்மிங் போகாது,
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவா. மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
போங்க போங்க அப்பா போங்க.
முதலில் இவர் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்தன் தேவா. மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேன் போடுமே வேன் போடுமே, அவசரப்படாதீங்க, மாடு ஒரு மாதிரி அளவு.
அப்படியே அப்படியே போங்க. வேற போங்க போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரக்குடி கோவிந்தன் தேவா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசன் சரவணா வருகிற தாரி கோட்டையூரை சேர்ந்த கணேசன்.
அப்படியே இருங்க.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தன் தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரக்குடி ஓட்டி வருகிற சாரதி மறவர் கருதல் பாண்டிய. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகிற சாரதி பெங்களூர் அன்பு.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதலில் எடுத்த முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே இரண்டாவது மாடு மூணாவது மாடு வெளியே பார்த்து இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அந்த மாடு ஓட்டுநர் சாமி அன்பு சாமி. மூன்றாவது நாலு நாலு நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஐந்தாவதாக கல்லுப்பட்டி குந்தரியான் சேர்வார். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே இரண்டாவது மாடு மூணாவது மாடு வெளியே பார்த்து.
இரண்டாவது பரிசை தட்டி சின்ன மாடு தூத்துக்குடிமாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அந்த மாடு ஓட்டுநர் சாமி அர்ஜுன் சாமி. மூன்றாவது நாலு நாலு நான்காவது திருநெல்வேலிமாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஐந்தாவதாக கல்லுப்பட்டி குந்தரியான் சேர்வாய்.